ஹாய், இது ஒரு வித்தியாசமான வீடியோ. யார் போட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல, யாருன்னா போட்டிருப்பாங்களான்ட்டு நான் போடுறேன். இது எங்களோட ஸ்கூலு. நான் படித்தது கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தோம் நாங்கள் ஊரில். அதோட தான் அது வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க. எங்கள் அப்பாவும் அங்கே தான் படித்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நூற்றாண்டு விழா கொண்டாடுறாங்க. இந்த ஸ்கூலோட என்ட்ரன்ஸ் இதுதான். உள்ளே நுழையிறோம். நல்லா அழகாக எடிட்டிங் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது பார்க்கவே. இது நாங்கள்லாம் உட்காந்து படித்த வராண்டா. இதில் தான் உட்காந்துருப்போம் எப்பயுமே. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி இல்லைன்னு ஒன்று போட்டிருக்கோம். இங்கே வந்து எப்பயுமே இந்த எல்லாமே மாறலை, எதுவுமே மாறலை. இந்த அடிப்பம்பெல்லாம் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வராண்டா, இந்த தண்ணி அடிக்கிறது, இந்த ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் வாங்கி கொடுத்தது தான். நம்ம வந்து ஸ்கூலை விட்டு வெளியில் போக சொல்ல ஏதாவது 2 ஃபோட்டோஸ் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. எங்கள் அப்பா வந்து அப்போ காந்தி ஃபோட்டோவும் ராஜீவ்காந்தி ஃபோட்டோவும் வாங்கி கொடுத்தாங்க. அது ஞாபகம் இருக்கு இப்போ கூட எனக்கு. இது வந்து பழைய டீச்சர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஹானர் பண்ணுறாங்க. ரொம்ப வயசாயிடுச்சு எல்லாருக்குமே, 90+ இருக்குது டீச்சர்ஸ்க்கெல்லாம். சரி, எல்லாரையும் இன்வைட் பண்ணி ஆனர் பண்ணணும் இல்லையா? இது நூற்றாண்டு விழா கொண்டாட்டமாக பண்ணுறதுனால அதனால் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்திருந்தாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். இந்த இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸையும் கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கொண்டாட்டமாக இருந்தது. நல்லா பெரிய ஸ்கூல் தான். இப்போ இருக்க ஸ்கூல், இப்போ படிக்கிற பசங்களோட யூனிஃபார்ம்ஸ் இது மாதிரி இருக்குது. அப்போல்லாம் வந்து அந்த மாதிரி கிடையாது. இது வந்து எல்லா டீச்சர்ஸும் வந்து உக்காஞ்சி ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டு வணக்கம் சொல்லிட்டு, இவர் வந்து ஹெட்மாஸ்டர், இந்த நாமம் போட்டிருந்தவர் எங்களுக்கு ஹெட்மாஸ்டரு. இவர் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்ட், நான் 1வது படிக்க சொல்ல எனக்கு கிளாஸ் எடுத்தவர் இவர் தான். எங்கள் ஸ்ட்ரீட்டு தான், நாங்கள் இருந்த எங்கள் தெருவில் தான் இருந்தாங்க. எல்லா டீச்சர்ஸும் வந்து ஒன்றா அசம்பிள் ஆகிட்டாங்க. எல்லாருக்கும் ஹானர் பண்ணுற மாதிரி மாலையெல்லாம் போட்டு அவங்க காலெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கி அப்படியே எல்லாருமா வந்து அவங்கள கூட்டிகிட்டு அந்த பெரிய ஸ்கூல் ஒன்று ஒன்று இருக்கு இல்லையா, அங்கேக்கு போகிறோம். எல்லாருமே வந்து ரோட்டில் வந்து அந்த ட்ரம்ஸு, என்ன சொல்லுவாங்க, இந்த என்னது அது, கேரளா மோளம், சண்டை மோளம் இதெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. இவங்களாலாம் நடக்க முடியாது, எல்லாருமே காரில் தான் வந்தாங்க. இவர் வந்து இந்த நாமம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க, இவங்க எங்களுக்கு வந்து ஹெட்மாஸ்டராக இருந்தாங்க. நிறைய டீச்சர்ஸ் இறந்துட்டாங்க. இந்த டீச்சர்ஸ் இவரும் வந்து பெரிய, அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அந்த தொப்பி போட்டிருக்க டீச்சருக்கு வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து 2 நாள் தான் ஆகுது ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி. ஆனாலும் எங்களோட ஸ்டூடெண்ட் வந்து மதித்து எங்களை கூப்பிட்றாங்கன்றதுக்காக கிளம்பி வந்திருந்தாரு. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து பரவாயில்லன்னு சொல்லிட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் ஸ்பீச் கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. நல்லா அழகாக வரவேற்றாங்க பழைய ஆசிரியர்கள் தான் எல்லாருமே. அந்த ஊர்லேருந்து எல்லாருமே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா நடந்து வந்து ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இந்த மாதிரி எல்லாருமே நடந்து அணிவகுத்து வந்தாங்கன்னு சொன்னாங்களா, அந்த மாதிரி அணிவகுத்து வந்து நம்ம அந்த நீராரும் கடல் அந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணாங்க எல்லா ப்ரோக்ராம்ஸும். எல்லா டீச்சர்ஸும் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி யார் யாரெல்லாம் அந்த அலுமினிஸ்லாம் பார்த்து அவங்க என்னெல்லாம் போஸ்டிங்கில் இருக்காங்கன்றதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த குட்டீஸ் எல்லாம் டான்ஸ் ஆடுறதுக்காக வெயிட்டிங். ரொம்ப நல்லா ஆடினாங்க. அந்த ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் இவங்கெல்லாம், டீச்சர்ஸு. நிறைய நல்ல பெரிய கிரவுண்டில், ரொம்ப பெரிய கிரவுண்டு, பெரிய ஸ்கூல். இப்போது அதில் வந்து நாங்கள் படிக்க சொல்ல இவ்வளோ பெருசு இல்லை, நிறைய மரத்தடியில் தான் இருந்தோம்னு வச்சுக்கோங்க படித்தோம். இந்த பையன் எப்படி ஆடுறான் பாருங்கள். இப்போ இதெல்லாம் டான்ஸ் ஆடுதுங்க. நல்லா அழகாக ஆடிட்டு இருந்ததுங்க பசங்க. ரொம்ப அந்த ஸ்கூலில் படிக்கிற பசங்க தான். இப்போ இவ்வளோ கூட பண்ணுறாங்க. நாங்கள் படிக்க சொல்ல இவ்வளோலாம் இல்லைங்க. இவ்வளோ ஒரு ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி டீச்சர்ஸ் எல்லாம் பண்ணுறது. டிஎஸ்பி வந்திருந்தாங்க, கலெக்டர் வரதான் சொல்லியிருந்தாங்க. கடைசி நிமிஷம் வரல, கலெக்டர் வரல. நான் சரி என்னன்னு தெரியலன்னு விட்டுட்டோம். இவங்கெல்லாம் வந்து வயசானவங்க, அந்த ஸ்கூலில் படித்தவங்க தான் வச்சுக்கோங்களேன். எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து எங்களோட பேட்சுங்க. நாங்கள் மட்டும்தான் வந்து 93 பேட்ச் வந்து. அதில் வந்து எங்கள் கூட படித்தவ வந்து டீச்சராக இருக்கா. அதனால் அவள் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணா ரொம்ப அழகாக. எல்லாருமே நாங்கள் வந்து அப்படியே வந்திருந்தோம். எல்லாருமே எங்கள் கூட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, நாங்கள் எங்கள் கிளாஸ்மேட்ஸ் 10th அப்படியே எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லோரும் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து ரொம்ப என்ஜாய் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி மெமரிஸ்லாம் திருப்பி கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ரொம்ப நல்லா இருந்தது. ஒருத்தர் ஒருத்தர் வாழ்க்கையில் ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ், எல்லாரோட கதைகளை கேட்க சொல்ல வித்தியாசமாக இருந்தது. அந்த பழைய நினைவுகளுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி இருந்தது. ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. இதெல்லாம் வந்து திருப்பி வந்து நம்மளால் அடுத்த இதுவும் நம்ம அடுத்த 100வது வருஷம்லாம் நம்மளால் பார்க்க முடியுமான்னு தெரியல. இதை வந்து மிஸ் பண்ணாமல் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க, 30 வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. 25 வருஷம் அந்த ஊரை விட்டு வந்து ஆயிடுச்சு. இப்போ போனோன்னு ஒரு மாதிரி தான் இருந்தது. பரவாயில்ல, ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அதே மாதிரி இருந்தாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அதுதான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன்.